வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான அவல் வச்சு மசாலா பூரி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த அவல் கூட கோதுமை மாவு சேர்த்து செய்கிற இந்த பூரி வந்துங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, கிரேவி இதெல்லாமே தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. இது வெறுமனாவே சாப்பிட்லாங்க. இதுக்கு வெங்காய தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவல் பூரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவல் பூரி செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு லேஸ் வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் கெட்டி அவலாக இருந்துச்சுன்னா 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கலாங்க. இது லேஸ் அவல்னால ஒரு 5 நிமிஷம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ 2 தடவை நல்லா கழுவியாச்சுங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தண்ணி வடிச்சுக்கலாம். இது நல்லா ஊறி இருக்கனால கையிலேயே நல்லா மசிச்சுக்கலாங்க. உங்களுக்கு கையில் நல்லா மசிக்க வரலைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சும் கூட எடுத்துக்கலாங்க இந்த அவலை. இப்போ நல்லா மசிச்சு வச்சாச்சுங்க. இது கூட 1 கப் அவலுக்குங்க 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மசாலா பூரி செய்யலான்ட்டு கொஞ்சம் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கிறேங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். எந்த அளவுக்கு மாவு எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் ஓமம், இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, 1 டீஸ்பூன் ஆயில், தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் இறுக்கமாக மாவு பிசையணும். ஈரப்பதத்தோடு இருக்கிற அவல் கூட நல்லா கலந்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி பத்தலையோ கடைசியாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. பூரிக்கெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக மாவு பிசைஞ்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ நல்லா பூரிக்கு பக்குவமாக இருக்குமா மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டுங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு வரமாவு போட்டுக்கலாங்க. உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு உருட்டிக்கிட்டால் போதும். எக்ஸ்ட்ரா உள்ள வரமாவெல்லாம் தட்டி விட்டுடலாங்க. பூரிக்கெல்லாம் ரொம்ப மெலிசாக இல்லாமல் ரொம்ப தடிமனாக இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு உருட்டி எடுத்துக்கிட்டால் நல்லா பூரி உப்பலாக வருங்க. இப்போ எல்லாம் உருட்டி வச்சாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பூரியாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, போட்டுட்டு லேசாக கரண்டியில் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தா நல்லா உப்பலாக உப்பி வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. காஞ்சிட்டு கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணும். திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா உப்பலாக இருக்குது, சுட சுட இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான அவல் பூரி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.